ஆண்டவர் அருளும் நீதியும் கொண்டவர், நம் கடவுள் இரக்கமுள்ளவர். திருப்பாடல் 116 5வது வசனம். சங்கீதம் 116 5வது வசனம். இன்றைக்கு நீகிரோ உலகின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிற பீட்டர் கிளவர் அப்படின்றவருடைய நினைவு நாளுங்க. இவர் 1580ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டுல பிறந்தார். அடுத்து பாத்தீங்கன்னா இவருக்கு மனசு ஏதோ ஒரு உள்ள ஒரு தூண்டுதல், அதாவது நம்ம வந்து எங்கேயாவது இந்தியாவில் இருக்கின்ற அந்த தீவுகள்ல குட்டி குட்டி தீவுகள் அதுல போய் நம்ம பணி செய்யணும், ஊழியம் செய்யணும் அப்படின்னு இவருக்கு மனசுல ரொம்ப ஏவுதல் இருந்தது. அதனால இவர் என்ன செய்யறாருன்னா, அதாவது 1616ஆம் ஆண்டு இவர் அருட்பொழிவு செய்து ஆயராக அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இவர் கொலம்பியா பகுதியில போய் இறங்குறார். அங்க போனா இந்த அடிமை வாணிபம் அதிகமா போயிட்டு இருக்குது. அப்போ என்ன செய்யற, கப்பல்ல இருந்து அடிமைகளை, பல லட்சம் அடிமைகளை, நீக்ரோக்களை கொண்டு வந்து அங்க இறக்குறாங்க. அப்போ இவங்க வந்து இறக்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய பேரு நோய்வாய்ப்பட்டவர்கள் நிலையில இறங்கி இருக்கிறாங்க. அப்போ இவர் ஆயராக அபிஷேகம் பண்ணப்பட்டு அங்க அப்ப ஊழியம் செய்யணும்னு போனவருக்கு இப்பொழுது இந்த நீக்ரோக்கள் அடிமைகளாக வந்து இறங்கணும்னு அவங்கள பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. உடனே அவங்களுக்கு உடனடியா மருத்துவ உதவி செய்யறார். நிறைய பேர் தொழுநோயாளிகளா வராங்க, அவங்களுடைய காயங்களை தொட்டு மருந்திடுறார். அடுத்து என்ன செய்யறாருனாக்கா, அதுல அதாவது அந்த கப்பல் பயணம் நீண்ட நாட்கள் பயணம் இல்லையா, 3 லட்சம் பேர் குறைந்தது மரித்தாங்க அப்படின்றாங்க. அப்ப இதெல்லாம் கேட்கும்போது அவருக்கு ரொம்ப வேதனை உண்டவரா இருந்தார். அப்ப என்ன செய்யறார் அந்த பீட்டர் கிளவர், அந்த தொழுநோயாளிகளுக்கு அந்த அவருடைய கையில கிளவுஸ் எதுவுமே கிடையாது, அவருடைய காயங்களை தொட்டு அந்த புண்ணெல்லாம் தொட்டு அவங்களுக்கு அந்த ரத்தம் எல்லாம் வடி அவரை கிளீன் பண்ணி சுத்தப்படுத்தி அவங்களுக்கு மருந்திடுறார். அப்போ அந்த நீக்ரோக்கள்லாம் கேட்டாங்க, நீங்க இவ்வளவு ஒரு பெரிய போதகரா இருந்து அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, மருத்துவரா இருந்து எங்களுக்கு உதவி செய்றீங்க, இப்ப எங்களுடைய காயங்களை தொட்டு நீங்க செய்றீங்களே, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா? எங்களோட எப்படி இப்படி உங்களால் பழக முடியுது? நீங்க யாரோ நாங்க யாரோனா நாங்கள் அடிமைகளா வந்திருக்கிறோம், எங்க கிட்ட இவ்வளவு அழகா நீங்க பழகுறீங்க, எப்படி உங்களால முடியுது அப்படின்னு கேட்டாங்க. அவருக்கு பீட்டர் கிளவர் சொன்னாரா, இது ஆண்டவர் இயேசுவிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒன்று. ஆண்டவர் இயேசு இப்படிதான் அன்பாயிருந்தார். அதாவது நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு, குறிப்பாக தொழுநோயாளிகளை தொட்டு சுகப்படுத்தினார். அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட அந்த அன்பின் பாடம் தான் இது அப்படின்னு சொல்லி இயேசுவின் அன்பை அந்த நாளிலே அந்த நீக்ரோக்கள் மத்தியில் அடிமைகளாய் வந்தவர்களுக்கு உதவி செய்து தன்னால் ஆன அத்தனை காரியம் செய்ய கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30 வருடங்கள் அந்த இடத்துல தங்கி அந்த திருப்பணி, அந்த ஹீலிங் மினிஸ்ட்ரின்னு சொல்றேன் இல்லையா, நலமளிக்கும் பணியை அவர் மேற்கொண்டிருக்கிறார். பாருங்க, ஒரு ஆயராக இருந்து அந்த நிலையிலிருந்து இறங்கி ஒரு மருத்துவராக மாறி எளியவர்களோடு அவருடைய காயங்களுக்கு மருந்திட்டு 30 ஆண்டு காலங்கள் இதுதான் என்னுடைய சிறந்த பணி என்று சொல்லி, இதுக்காகத்தான் கடவுள் என்னிடத்தில் உள்ளத்திலே பேசினார் என்பதை உணர்ந்து அந்த உள்ளொளி பெற்றவராய் திருப்பணியை செய்திருக்கிறார். ஆகவே 1888ஆம் ஆண்டு அவர் வந்து மரித்தாருங்க. அப்போ இந்த உலகமெல்லாம் அவரை புகழ்ந்தது. எல்லாரும் சொன்னாங்க, நீக்ரோ உலகினுடைய பாதுகாவலர் இவர்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆக நீக்ரோக்கள் இன்றைக்கு அவர்கள் தூக்கி கொண்டாடுகின்ற ஒரு அருமையான தலைவர் தான் பீட்டர் கிளவர். அவருடைய வாழ்வுக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் இயேசுவின் அன்பை அன்றைக்கு அவர் கொண்டு சென்ற போல நாமும் நம்ம உடன் வாழ்கிற மனிதர்களுக்கு ஆண்டவர் இயேசுவின் அன்பை பகிர்ந்தளித்து வாழ்வோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, பீட்டர் கிளவர் அவருடைய வாழ்வுக்கு நன்றி சொல்லுகின்றோம். எங்கள் மத்தியில் இருக்கிற மக்களை நாங்கள் அன்போடு ஏற்று வழி நடத்த எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் ஆண்டவரே. ஆமென்.